வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். அமெரிக்க பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லி புறப்பட்டார். நாட்டின் நீண்ட கடற்கரையை பாதுகாப்பதில் கடலோர காவல்படை முக்கிய பங்காற்றுவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள மாநில அரசு தயார் நிலையில் உள்ளது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் கட்டுக்குள் இருப்பதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஹாங்சோ ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவுக்கு மூன்று நாள் பயணம் மேற்கொண்ட பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லி புறப்பட்டார். தமது அமெரிக்க பயணத்தின்போது குவாட் தலைவர்கள் உச்சி மாநாடு மற்றும் ஐ நா பொதுச்சபை உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். இம்மாநாட்டில் பங்கேற்க வந்திருந்த பல்வேறு நாடுகளின் தலைவர்களை சந்தித்து இந்தியாவுடனான இருதரப்பு ஒத்துழைப்பு, கூட்டு முயற்சிகள், கலாச்சார பரிவர்த்தனை, நட்புறவு உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினார். பிரதமரின் அமெரிக்க பயணம் மிகவும் ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக அங்கு சென்றிருந்த எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமது பயணத்தின் முதல் கட்டமாக அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடனை வில்மிங்டனில் சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு மற்றும் கூட்டு முயற்சிகள் மற்றும் உலகளாவிய பாதுகாப்பு குறித்தும் அவர் ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்பின்போது இந்தோ பசிபிக் பொருளாதார கட்டமைப்புக்கான ஒப்பந்தம், இந்திய அமெரிக்க போதைப்பொருள் கடத்தல் தடுப்புக் கொள்கை உள்ளிட்ட முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. நாட்டின் நீண்ட கடற்கரையை பாதுகாப்பதில் கடலோர காவல்படை முக்கிய பங்காற்றுவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று இந்திய கடலோர காவல்படை கமாண்டர்களின் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், பொருளாதார மண்டலத்தை உள்ளடக்கிய பகுதிகளை கண்காணிப்பதில் சிறப்பாக கடமையாற்றி வருவதாக கூறினார். கடல் பகுதியில் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுப்பதற்கும் ஆயுத கடத்தல், போதைப் பொருட்கள் கடத்தல் மற்றும் பயங்கரவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க மிகவும் துணிச்சலுடன் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இயற்கை பேரிடர்களால் உள்நாட்டில் ஏற்படும் பாதிப்புகளின் போது கடலோர காவல்படை உதவிக்கரம் நீட்டி வருவதாகவும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள மாநில அரசு தயார் நிலையில் இருப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த கொளத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பருவமழையை எதிர்கொள்வது குறித்து அடுத்த இரண்டு நாட்களில் மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனை நடத்தப்பட உள்ளதாக கூறினார். தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் கட்டுக்குள் இருப்பதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை போரூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கிய பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். மாநிலத்தில் மர்ம காய்ச்சல் எதுவும் இல்லை என்று அவர் தெரிவித்தார். நிபா வைரஸ் காய்ச்சல் தொடர்பாக தமிழக கேரள எல்லையில் பதினேழு இடங்களில் சுகாதாரத்துறையின் சார்பில் உடல் வெப்பநிலை உள்ளிட்ட பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் கூறினார்.
நிபா வைரஸ் பாதிப்பு இல்லைங்க. இன்னைக்கு கேரளாவில் ஒரு பதிமூணு பார்டர் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை எல்லா பார்டர்லையும் நம்முடைய பொது சுகாதாரத்துறையின் சார்பில் தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த குரங்கு அம்மை இந்த மாதிரியான பாதிப்புகளும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பன்னாட்டு விமான நிலையங்களும் மிக சிறப்பான வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. மாஸ் ஃபீவர் ஸ்கிரீனிங் சிஸ்டம்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வெப்பமானிகள், அதாவது காய்ச்சலை கண்டறிகிற அந்த வெப்ப கருவிகளின் மூலம் இன்றைக்கு சென்னை, கோவை, திருச்சி, மதுரை ஆகிய பன்னாட்டு விமான நிலையங்களில் தொடர்ச்சியாக கண்காணிக்கும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து யார் வந்தாலும் அவர்களை பரிசோதிக்கிற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சென்னை மாமல்லபுரம், குற்றாலம், வால்பாறை ஆகிய இடங்களில் மாநில தொழிலாளர் நலத்துறையின் சார்பில் புதுப்பிக்கப்பட்ட ஓய்வு இல்லங்கள் விரைவில் திறக்கப்படும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு சி வி கணேசன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று நடைபெற்ற தமிழ்நாடு தொழிலாளர் நல வாரிய கூட்டத்தில் பேசிய அவர், நலத்திட்ட உதவிகளை தொழிலாளர்கள் பெறுவதற்கு ஏதுவாக தற்போதுள்ள ஊதிய உச்சவரம்பு இருபத்தைந்தாயிரத்திலிருந்து முப்பத்தைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படுவதாக கூறினார். தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கு திருமண உதவித்தொகை இருபத்தைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் டாஸ்மாக் மதுக்கடைகளை படிப்படியாக மூட வேண்டும் என்பதில் மாநில அரசு உறுதியுடன் இருப்பதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு முத்துசாமி தெரிவித்துள்ளார். ஈரோடு அருகே சூரம்பட்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சிக்கு வந்த பின் மாநிலம் முழுவதும் ஐநூறு மதுக்கடைகள் மூடப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் பல கடைகளை மூடுவது குறித்த பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் உரிய ஆய்வுக்குப் பின் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மதுப்பழக்கத்தின் தீமை குறித்து இளைஞர்களிடையே விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசு நாடு முழுவதிலும் உள்ள மதுக்கடைகளை மூடுவதற்கு சட்டம் கொண்டு வந்தால் அதனை தமிழக அரசு ஆதரிக்கும் என்றும் திரு முத்துசாமி தெரிவித்தார்.
பசுமை தமிழ்நாடு தினத்தையொட்டி இன்று மாநிலம் முழுவதும் மரக்கன்றுகள் மற்றும் விதைகள் நடும் பணி தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இந்நாள் கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தின் வனப்பரப்பை முப்பத்தி மூன்று சதவீதமாக அதிகரிப்பது இந்த தினத்தின் நோக்கமாகும். மாவட்ட ஆட்சியர்கள் மரம் நடும் பணிகளை தொடங்கி வைத்ததுடன் அதனை மேற்பார்வையிட்டனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் தமிழ்நாடு பசுமை இயக்கத்தின் கீழ் சுமார் ஒன்பது லட்சம் மரக்கன்றுகள் நட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு முதல்கட்டமாக இன்று ஆயிரம் மரக்கன்றுகள் நடப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழ்நாட்டின் வனப்பரப்பை முப்பத்தி மூன்று சதவீதமாக அதிகரிக்கும் வகையில் தமிழ்நாடு பசுமை இயக்கம், தேசிய நெடுஞ்சாலை திட்டம், ராஷ்டிரிய கிருஷி விகாஸ் யோஜனா, தமிழ்நாடு உயிர் பண்பை மற்றும் பசுமையாக்கும் திட்டங்களின் மூலம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வனத்துறை சார்பில் ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது மரக்கன்றுகள் நட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு முதற்கட்டமாக ஆயிரம் மரக்கன்றுகள் நடும் திட்டத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் இன்று காலை திருவண்ணாமலை மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்ற விழாவில் தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலையிலிருந்து என் ரவிச்சந்திரன்.
வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில், வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா கடலோர பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே சத்திரக்குடியில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் தேசிய ஊட்டச்சத்து மாதத்தையொட்டி மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித் திட்டம் சார்பில் பாரம்பரிய உணவு வகைகள் குறித்த கண்காட்சி இன்று நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உலக காது கேளாதோர் தினத்தையொட்டி விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. கரூரில் கோஆப்டெக்ஸ் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் திரு தங்கவேல் இன்று தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. தஞ்சாவூரை ஆட்சி செய்த மராட்டிய மன்னரான இரண்டாம் சரபோஜியின் இருநூற்று நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளையொட்டி அவரது உருவச்சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் திருமதி பிரியங்கா பங்கஜம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சென்னையில் உள்ள அனைத்து வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையங்களும் இணைந்து நடத்தும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறும் என ஆட்சியர் திருமதி ராஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். ஹாங்ஸூ ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை பட்டம் வென்றது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்த இணை நான்கு ஆறு, ஏழு ஆறு, பத்து ஏழு என்ற செட் கணக்கில் ஜெர்மனியின் கான்ஸ்டன்டின் பிரான்சின் ஹென்ரிக் ஜெவன்ஸ் இணையை வென்று பட்டத்தை கைப்பற்றியது.
இத்தாலியில் நடைபெற்ற உலக ஸ்கேட்டிங் போட்டியில் இந்திய மகளிர் அணி வெண்கலப் பதக்கம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லி புறப்பட்டார். நாட்டின் நீண்ட கடற்கரையை பாதுகாப்பதில் கடலோர காவல்படை முக்கிய பங்காற்றுவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள மாநில அரசு தயார் நிலையில் உள்ளது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் கட்டுக்குள் இருப்பதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஹாங்சோ ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.